அனைவருக்கும் வணக்கம். நோக்கு வர்ம தியான சிகிச்சை. இனி நம்ம ஆரோக்கியத்தை பற்றி என்ன பார்க்கலாம்னா, நிறைய பேருக்கு நிறைய வந்து நம்ம உழைக்கிறோம் இல்லையா, நம்ம கைகளால் நிறைய வந்து உழைப்பு இருக்கிறவங்க, நிறைய உழைக்கிறவங்க என்ன பண்ணுவோம்னா, இந்த ஷோல்ட்ரு, இந்த தோள்பட்டை, அதே மாதிரி இந்த அக்குளை சுற்றி இந்த மசில்ஸ் இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப வலியாக இருக்கும், ரொம்ப இறுக்கமாக இருக்கும். இந்த நம்ம அதிகமாக உழைக்கிறதுனால இங்கே வந்து ரொம்ப சதைகள் வந்து ரொம்ப இறுக்கமாயிடும். அதனால் வந்து அவங்க வந்து நைட்டு தூங்க முடியாத குடைச்சல், அப்புறம் எரிச்சல், இது மாதிரி பிரச்சனைலாம் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இது ரொம்ப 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 பெஸ்ட்டான வந்து இது எக்ஸசைஸ். இது வந்து ஃபஸ்ட் எக்ஸசைஸு. இது பொறுமையாக கவனித்து பண்ணுங்கள். இது மாதிரி ஸ்லோவாக பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த தோள்பட்டை வலி இருக்கும், அதெல்லாம் படிப்படியாக குறையும். ஸ்லோவாக பண்ணணும். ஒரு 7 டைம்ஸ் வந்து நீங்கள் இதை ஸ்லோவாக பண்ணுங்கள். இது அடுத்த எக்ஸசைஸு. கவனமாக பாருங்கள். ரெண்டு கைகளை விரல்கள்லாம் விரித்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து கைகளை ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இதை பண்ணும்போதே உங்களுக்கு வந்து அந்த சதை இறுக்கம்லாம் படிப்படியாக குறையும். அதே மாதிரியே வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வந்து கீழே அதே மாதிரியே வைக்கணும். இது மாதிரி வந்து ஒரு 7 டைம்ஸ் பண்ணுங்கள். ரெண்டு எக்ஸசைஸும் வந்து தொடர்ச்சியாக பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.